ஹை தாத்தா. சொல்லுங்க தாத்தா.
என்ன அழியாவா? என்னம்மா உங்க அம்மா ஊருக்கு கிளம்பிட்டாளா இல்லையா? எவ்வளோ நேரம்?
அது வந்து நீதிடா, நேர்மடா, நியாயம்டா. அம்மா அப்பாவும் சண்டை போடுறாங்க.
ஏம்மா என்ன ஆச்சு?
அது வந்து தாத்தா.
ஏஞ்சே என்ன உங்க அப்பாவுக்கு ஆ உன்னா ஊருக்கு வாங்க ஊருக்கு வாங்கன்னு கேட்டுனே இருக்காரு.
ம்
ஆ, காசுனா மரத்துலையா கொட்டுது? இந்த லாக்டவுனில் ஊருக்கு போயிட்டா எங்கே போய் மாட்டிக்கிறது? ம், இங்கே வேலைலாம் யார் செய்யறது? வயசாவதே தவிர எதுவும் இல்லைல்ல. சொல்லு உங்கள் அப்பா கிட்ட. ம்,
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உங்க அம்மா கிட்டயே பேசிக்கிறேன்.
ஓகே தாத்தா. ஐ அத்தை. ஹலோ.
என்னம்மா எங்க அண்ணன் இல்லையா?
அது வந்து
First wave work from home, second wave work from home, third wave வந்தா வந்துடுச்சு.
உன் தங்கச்சிக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன்.
ஏன் உங்கள் அப்பா பற்றி நான் பேசுனதுனால என் தங்கச்சி பற்றி நீ பற்ற வைக்க வந்திருக்கியா?
அவ எதுக்கு சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணி நான் சாரி வாங்கிட்டேன், அண்ணி நான் லிப்ஸ்டிக் வாங்கிட்டேன், கழுத்து வலிக்கு தெரியுமா புது நெக்லஸ் வாங்கிட்டேன், ஏன் அண்ணி இப்படி இருக்கீங்க, நான்லாம் பார்லருக்கே பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றேன்றா. பார்லர் போனா மட்டும் என்ன அந்த மூஞ்சி பாக்குற மாதிரியா இருக்கு? நல்லா பொங்க பானைக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி.
ஏய், அவன் புருஷன் செலவு பண்ணுறான், நீயா செலவு பண்ணுற? என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க?
அதுக்கு எதுக்கு எனக்கு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறா? இதுக்கு தானே தேவையில்லாம இப்ப நமக்குள்ள கலவரமாகி.
ஓஹோ, இப்போ அதனால தான் உனக்கு பிரச்சனையா? ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளால நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தால் பரவாயில்ல, இன்னொருத்தால வந்தால் அது பேர் சண்டையே கிடையாது.
ம் ம்
விடு, இவ்வளோ தானே?
ம் ஆ
என் தங்கச்சி தானே? என் தங்கச்சி
ஆ
என் தங்கச்சி பொங்கப்பானைக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி என் தங்கச்சி.
ம் <laughs>
ஐயோ சாரி தங்கச்சி.
இதுதான் நடந்தது அத்தை.
அப்படியா? இருமா நான் எங்க அண்ணன்கிட்டே பேசிக்கிறேன்.
ஓகே அத்தை.
மெயில் வர எவ்வளோ நேரம்?
ஏ உனக்கு ஏதோ லெட்டர் வந்திருக்கு, காலையில வந்துச்சு, நான் கொடுக்க மறந்துட்டேன்.
மெயில லெட்டரில் அனுப்பிச்சிருக்காங்களா? இருக்கட்டும்.
ஆ
ம், இந்தாங்க பேசுங்க.
ஏ இது அப்பா ஃபோன் ரீ.
ஆ
பேசுங்க.
ஹலோ,
ஹலோ சொல்லுமா.
சொல்லுங்க மாமா.
Three hours later.
என்னடி பண்ணி வச்சிருக்கா ஆழியா?
ஆழியோ.
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க?
ஆ, நீதிடா,
ஆ
ஆ
நேர்மடா,
ஆ
ஆ
நியாயம்டா.
அப்பா அம்மா பாவம்டா.
<laughs>
இப்போ எவன்டா?
நான் போய் பாக்குறேன் இரு.
ஆ யாரு?
கடங்கார.
ஆ, கடைக்காரனா?
ஆ ஏய் நான் சமாளிக்கிறேன் நான் சமாளிக்கிறேன்.
ஐயோ. ஆ ஆ
ம் யாரு?
ஆ மிஸ்டர் ராஜா இல்லை?
அவர் வெளில போயிருக்காரு, நீங்க வெளில வெயிட் பண்ணுங்க.
ஓ ஓ இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரிங்க, வாங்காமல் போகிறதில்ல.
ம்
வா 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 வா. ஐயோ. ம்
சூப்பரா.
அவ ஓகே.
ஆ
இவளை என்ன பண்றது? ம்
அம்மு, அப்பாக்கு ஒரே தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதுடா.
ம் ஆ ஆ தலைவலி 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 தலைவலி
ஆ கொஞ்சம் போய் காஃபி போடணும், பாலும் காஃபி தூளும் வாங்கிட்டு வந்துடுறியா? என் பர்ஸ்ல காசு இருக்கு, எடுத்துட்டு போ.
எவ்வளோமா?
தலைவலி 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 தலைவலி.
எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ, உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு போ.